My soul glorifies the Lord. லூக்கா ஒன்று நாற்பத்தி ஏழு. ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகள், அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, சென்ட் இரேனியூஸ் அவருடைய கூற்றும் Catechism of the Catholic Church, கத்தோலிக்க திருச்சபையினுடைய மறைக்கல்வி ஏட்டின் இருநூற்றி தொண்ணூத்தி நான்காவது ஷரத்தும் இவ்வாறு உள்ளது. The glory of God is man fully alive. கடவுளின் மகிமை மனிதனில் முழுமையாக நிலைத்திருக்கிறது. கடவுளுடைய மகிமை என்றால் மனிதன் முழுமையாக இருத்தல் வேண்டும். உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனைக்கு போகிறோம். மருத்துவருடைய மகிமை எதில் இருக்கிறது? தன்னுடைய மருத்துவ சிகிச்சையினால் நலம் பெற்று வந்தால் அந்த மருத்துவர் கைராசி டாக்டர் என்று சொல்கிறோம். நோய் நாடி நோய் முதல் நாடி என்பதை போல அந்த நோய்க்கு என்ன காரணம் என்பதை அறிந்து புரிந்து அதற்கு கொடுத்து அந்த நோயை நீக்க வேண்டும். முன்பெல்லாம் வைத்தியர்கள் எவ்வளவு திறமையும் ஞானமும் பெற்றவர்கள் என்றால் அந்த நாடியை பார்த்து கண்டுபிடித்து வருவார்கள் உடல் நிலை எவ்வாறு இருக்கிறது. அது மட்டுமல்ல, கர்ப்பஸ்திரீகளாக இருந்தால் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவினுடைய துடிப்பை, இதய துடிப்பை கூட கணித்து சொல்வார்கள். அவ்வளவு தூரம் அவங்களுக்கு ஞானமும் அனுபவமும் இருப்பு இருக்கும். ஆகவேதான் அவர்களெல்லாம் கைராசி டாக்டர்கள். எனக்கு சமீபத்தில் வாட்ஸ்அப்பில் ஒரு போட்டோ வந்தது. ஒரு பக்கம் ஸ்டெத்தாஸ்கோப்பினுடைய இயர்ஃபோன், ஒரு பக்கம் செல்போனுடைய இயர்ஃபோன். உனக்கு கைப்பிடிச்சு சொல்றதுக்கும் உனக்கு அனுபவம் கிடையாது, திறமையும் கிடையாது. குறைஞ்சபட்சம் இந்த ஸ்டெத்தாஸ்கோப்பை வச்சாவது கண்டுபிடிக்கணும். இப்படியெல்லாம் இருந்தா மருத்துவம் பண்ண முடியுமா? இதான் இந்த காலத்து லேட்டஸ்ட்டு டாக்டர்ஸ். அப்படியே பார்க்குறான், அந்த மட்டம் போட்டு காட்டுறான் காதில் பாருங்க, ஸ்டெத்தாஸ்கோப் கருவி இங்கே தோளில் தொங்குது, இன்னொரு அந்த இயர்ஃபோன். அது ஒரு மருத்துவனுடைய மகிமை. அவன் கொடுக்கின்ற மருந்திலே அந்த நோய் நீங்குகிறது. குணம் கொடுப்பது என்னவோ இறைவன் தான், மருந்து கொடுப்பது மருத்துவனுடைய வேலை. அந்த மருந்தை நன்றாக கொடுத்தால் தானே அந்த நோய் நீங்கும். எதற்கு என்ன சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதை அறிந்து தெரிந்தவன் மருத்துவன். கடவுள் எவ்வாறு என்றால் தன்னுடைய மகிமையை மனிதனிடம் காட்டுகிறார். அவன் ஒரு முழுமையான மனிதனாக இருக்கும் பொழுது கடவுளை போற்றி கடவுளுடைய படைப்பினுடைய திறமையை பாருங்கள் என்று போற்றுகிறோம் அல்லவா? கடவுளின் மகிமை மனிதனில் முழுமையாக நிலைத்திருக்கிறது. ஆகவே இந்த முழுமை என்பது எதில் இருக்கிறது? இந்த ஒரு பட்டியல் கொடுக்கிறேன், சற்று ஆழமான ஒரு விஞ்ஞானபூர்வமான கருத்துக்கள். We must be fully alive physically, intellectually, psychologically, supernaturally. Physically, by taking proportionate care of our body. நாம் நம்முடைய உடலை பேண வேண்டும். இந்த உடல் நம் ஆன்மாவை தாங்கி இருக்கிறது. ஆகவே இந்த உடல் பரிசுத்த ஆவியின் ஆலயம், இறைவன் வதியும் ஆலயம். இந்த உடலை பேண வேண்டும் என்கின்ற பொழுது நாம் சிறுவத்திலிருந்தே நமக்கு இந்த அருட்சாதனங்கள் வழியாக இந்த உடல் அர்ச்சிக்கப்படுகிறது. உடல் ரீதியாக நாம் முழுமையாக உயிரோட்டமாயிருக்க வேண்டும். உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்கள் அளிப்பது. We must be fully alive intellectually by acquiring knowledge. அறிவுபூர்வமாக அறிவுத்திறனை வளர்த்து கொள்வது. பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், புத்தகங்கள் படிக்கிறோம், பல வகையான வாய்ப்புகளை பயன்படுத்தி, அது அனுபவ பாடமாக இருக்கலாம், பள்ளிக்கூடத்து பாடமாக இருக்கலாம், அல்லது தானாகவே அனுபூதின்னு சொல்லுவாங்க, தானாகவே சிலர் கற்றுக்கொள்வார்கள். இவைகள் எல்லாம் அறிவுபூர்வமாக அறிவுத்திறனை வளர்த்துக் கொள்வது. We must be fully alive psychologically by acquiring maturity, not being led by our feelings. உளவியல் அல்லது உணவு பூர்வமாக நம் உணர்வுகளுக்கு இடம் தராமல் கிடைக்கும் அறிவு. உணர்வுகளுக்கு இடம் தராமல் அதை கட்டுப்படுத்தக்கூடிய வகையிலே நாம் வளர வேண்டும். அதுதான் உளவியல் உணர்வு பூர்வமாக வளர்தல். இப்ப தாகம் எடுத்தா தண்ணி குடிக்கணும், பசி எடுத்தா சாப்பிடணும். இவைகளெல்லாம் நம்முடைய உணர்வு பூர்வமாக நடைபெறுகின்ற அனிச்சை செயல்கள், உடல் சார்ந்தவைகள். எண்ணத்தளவிலே என்னுடைய உணர்வுகளை நான் கட்டுப்படுத்த வேண்டும். எந்த நிலையிலும் சலனமடையாத நிலையில் இருத்தல் வேண்டும். அதற்கு அனுபவம் தேவை. என்னுடைய தாய் இறந்து அங்க இருக்கிறாங்க, நான் பூச வைக்கிறேன். அதே போல என் தந்தை இறந்து அங்க இருக்கிறாங்க, பூச வைக்கிறேன். தொண்டை கமர்ல துக்கம் அடைக்கல, திடமா நின்று பூச வைக்கிறேன். துக்கம் மனசில் இருக்கிறது, தாய் தந்தை இறந்து இருக்கிறார்கள். என்னுடைய அத்தை மகன், அவரும் ஃபாதர், எங்க அத்தை இறந்துட்டாங்க, அத்தை பாடி அங்க இருக்குது, அவர் பூச வைக்கிறாரு.
பூச வைக்க முடியல, தொண்டை கமருது, என்னை தட்டி எடுத்து நீங்கள் வந்து பூச வைங்க, என்னால் முடியல. அது தன்னா நான் போய் பூச வச்சேன். உணர்வுகள், இறந்தவர்கள் சொந்த தாயாக தந்தையாக உடன்பிறப்பாக இருக்கும் பொழுது துக்கம் தொண்டை அடைக்கும். இது இயல்பு. உணர்வு பூர்வமான உளவியல் பூர்வமாக உணர்வுகளுக்கு நாம் அடிபணிகின்றோம், தவறு இல்லை. ஆனால் அதையும் தாண்டி வர வேண்டும். அதான் உண்மையான உண்மத்துவம், உண்மையான ஆன்மீக வளர்ச்சி. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய மனைவி ரெண்டு பேரும் ஒரு கிராமத்திலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு போறாங்க. போற வழியில நின்று காலால கொஞ்சம் மணலை எத்தி எதையோ மூடிட்டு போறாரு. பின்னாடி வந்த அம்மா அதை பார்த்துக்கிட்டே வர்றாங்க. அடுத்த ஊர் போய் சேர்ந்தோன்னே அந்த அம்மா கேட்குறாங்க, என்னங்க வர வழியில நின்று ஏதோ மூடிட்டு வந்தீங்க, கல்லு முள்ளு ஏதாவது இருந்துச்சா? பின்னாடி வரவங்க காலில் அது இடரும் கிழிக்கும் காயப்படுத்தும் என்பதனால அதை மூடிட்டு வந்தீங்களா அப்படின்னு. அப்ப அந்த ஐயா என்ன சொல்றாரு, அப்படி இல்லை, ஒரு தங்க மோதிரம் ஒண்ணு கீழே கடந்தது, பின்னால் வந்த உனக்கு அது எங்கே ஒரு ஆசையை தூண்டி அதை எடுத்துக்கொள்வாயோ என்று சொல்லி நான் மண்ணால மூடினேன். அப்ப இந்த அம்மா சொன்னாங்க, இன்னும் அங்க உங்களுக்கு பொண்ணுக்கும் மண்ணுக்கும் வித்தியாசம் தெரியுது அப்படின்னு. பொண்ணுக்கும் மண்ணுக்கும் வித்தியாசம், அதையெல்லாம் கடந்தவன். அது பொண்ணா இருந்தா என்ன, மண்ணா இருந்தா என்ன, எனக்கு தேவையில்லை என்பதுதான் ஆன்மீக உச்சம். தாமஸ் அக்வினாஸ் சொல்லுவார், ஆண்டவரை பார்த்த பிறகு எனக்கு வேற என்ன வேண்டும்? எதுவும் வேண்டாம். வேற என்ன வேண்டும் இறைவா? எனக்கு எதுவும் வேண்டாம். உன்னதரின் சொல் கேட்பவர் உன்னதத்தை உணர்வர். உன்னதத்தின் சொல் கேட்பவர் உன்னதத்தை உணர்வர். மூன்று அப்போஸ்தலர்களும் அந்த தாபோர் மலையிலே இயேசுவினுடைய மறுரூப காட்சியிலே அந்த மகிமையை பெற்றவர்கள். வேற எதுவும் வேண்டாம், நாம் இங்கே இருப்போம். அந்த ஆன்மீகத்தினுடைய உச்சம். உன்னதத்தின் சொல் கேட்பவர் உன்னதத்தை உணர்வர். சொல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பிறகு பார்க்கலாம். We must be fully alive supernaturally by living in the grace of God. முன்பு சொன்னதுக்கும் இதுக்கும் தொடர்புடையது. நாம் எப்பொழுதும் அந்த இறை பிரசன்னத்திலே வாழ்தல் வேண்டும். சூப்பர் நேச்சுரல் கிரேஸ், இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அதீதமான அருள், திருப்பலி வழியாக, நன்மை வழியாக, அருட்சாதனங்கள் வழியாக. இப்போது நான் சாதாரண ஒரு மனிதன் ஒரு குருவாக இருக்கிறேன் என்றால் என்னுடைய திறமையினாலோ படிப்பினாலோ அல்ல, எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த குருத்துவ பட்டத்தினால், சூப்பர் நேச்சுரல் கிரேஸ். அந்த குரு பட்டம் கொடுக்கப்படாமல் இருந்தால் எனக்கு இப்படி இது செய்யக்கூடிய ஒரு அனுமதியோ ஒரு தகுதியோ இருக்காது.
ஆகவே இது இறைவன் கொடுத்த அருளினால் பெற்ற பிச்சை என்று சொன்னால் மிகையாகாது. மனித இயல்பை மீறியது கடவுளின் தயை மீது நம்பிக்கை. உம்முடைய இரக்கப் பெருக்கத்தினால் நீர் கொடுத்த இந்த நன்மைக்கு நன்றி. ஆகவே நாம் ஆண்டவரை பார்த்து இப்படியெல்லாம் ஜெபிக்க வேண்டும். Lord, you have given us so much, give us one more thing, a grateful heart. இறைவா, நீரே அனைத்தையும் கொடுத்திருக்கிறீர், மேலும் உம்முடைய இரக்கமுள்ள இதயத்தை தாரும். அதை இன்னும் பெற்றுக்கொண்டோம் என்றால் இதயத்தால் பார்க்க, இதயத்தால் கேட்க, இதயத்தால் உணர முடியும். ஜெபம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, help me to earnestly seek you with humility and confidence. Increase my faith in your promises. Set my heart on fire with burning love for you and for your kingdom. May I always praise and magnify your great mercy and glory. இறைவனாகிய இயேசுவே, உம்முடைய தாழ்மையான நம்பிக்கையை விரும்பி தேடுகிறேன். உம் வாக்குத்தத்தங்களில் எம் நம்பிக்கையை வளரச் செய்து உம்முடைய அரசாட்சியில் உம் மீது நான் கொண்ட அன்பு தீயை வளரச் செய்தருளும். நான் எப்பொழுதும் உம்முடைய அபரிதமான இரக்கத்தையும் மகிமையையும் வளரச் செய்யும். இல்லங்கள் எல்லாம் உமது வருகையினால் மகிழ்ச்சி பெறட்டும். யாருக்கெல்லாம் உமது அருள் ஆசி தேவையோ அவர்களை கொடுப்பதற்கு நாங்கள் என்றும் சித்தமாயிருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.